வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் செலுத்தினால் போதும், மத்திய அரசின் சூப்பர் திட்டம். இதை பத்தி தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலரா வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அடல் ஓய்வூதியம் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி ஏழைகள், வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள் மற்றும் அமைப்பு சாரா துறையில் பணிபுரியோர்கள் உட்பட அனைத்து இயந்திரங்களுக்கும் ஒரு சமூக பாதுகாப்பு அமைப்பை உருவாக்கும் நோக்கத்துடன் தொடங்கப்பட்டது இந்த திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் பயனாளிகள் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் முதல் ஐந்தாயிரம் ரூபாய் வரை செலுத்தப்படலாம். சேரும் வயதை பொறுத்து மாத சந்ததியின் தொகையை ரூபாய் நாற்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலு வரை மாறுபடும். தற்போது இந்த திட்டத்தில் இணைந்தவர்கள் பெரும்பான்மையோர் குறைந்த ஓய்வூதிய பிரிவில் சேர்ந்துள்ளனர். இதில் அடல் ஓய்வூதியம் திட்டம் மிகவும் ஏழ்மையான பாதுகாப்பாகவும் கருதப்படுகிறது. இந்த தொகையை மேலும் கணிசமாக அதிகரிக்கலாம். இதனிடந்து தற்போது விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளுக்கு இத்திட்டத்தை தொடரும் என ஓய்வூதியம் மற்றும் அனைத்து விளக்கங்களை தரும் சந்ததியின் தொகையை மேலும் உயர்த்தலாம், மேலும் உயர்த்தி தரும் என்று தமிழக அரசு வலியுறுத்தப்படுகிறது. நன்றி, வணக்கம்.